அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது Tamilan twenty four தொலைக்காட்சியின் துபாய் செய்திகள். இன்று இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி. செய்தி வாசிப்பவர் ஃபாத்திமா ரிஸ்வானா. முதலில் தலைப்புச் செய்திகள். இலவச பைசர் கொரோனா தடுப்பூசி திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. பொதுமக்கள் ஆர்வத்துடன் பங்கேற்பு. சுற்றுலா விசாவுக்கு அனுமதி. அபுதாபிக்குள் நுழைய இவையெல்லாம் கட்டாயம். புதிய வகை கோவிட் நைன்டீன் குறித்து யாரும் கவலையடைய வேண்டாம், அமீரக அரசு தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அமீரக வரலாற்றிலேயே சிறந்த வருடமாக இருக்கும். அபுதாபி இளவரசரை சந்தித்து பேசிய துபாய் ஆட்சியாளர். இனி விரிவான செய்திகள். இலவச பைசர் கொரோனா தடுப்பூசி திட்டம் துவக்கம். பொதுமக்கள் ஆர்வத்துடன் பங்கேற்பு. பெல்ஜியம் தலைநகர் பிரான்ஸ் நகரத்திலிருந்து எமிரேட்ஸ் ஸ்கை கார்கோ விமானம் மூலமாக பைசர் கொரோனா தடுப்பூசி மருந்து துபாய் வந்தடைந்தது. இதையடுத்து தேசிய அவசர நிலை நெருக்கடி மற்றும் பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் உச்ச சபை நேற்று முதல் இலவச தடுப்பு வழங்கும் திட்டத்தை ஆரம்பித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பொதுமக்களுக்கு பைசர் பயோஎன்டெக் கொரோனா வைரஸ் தடுப்பூசியை வழங்கும் திட்டத்தை நேற்று துபாய் சுகாதார ஆணையம் ஆரம்பித்து வைத்தது. இந்த திட்டத்தில் இணைந்து தடுப்பூசி போட்டுக்கொண்ட நபர்களின் பெயர்களை ட்விட்டரில் வெளியிட்டிருக்கிறது துபாய் ஊடக அலுவலகம். சுற்றுலா விசாவுக்கு அனுமதி, அபுதாபிக்குள் நுழைய இவையெல்லாம் கட்டாயம். கொரோனா முன்னெச்சரிக்கை காரணமாக பல நாட்களாக அபுதாபிக்குள் சுற்றுலாவாசிகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டு வந்திருந்தது. இந்நிலையில் டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல், அதாவது இன்று முதல் சுற்றுலா விசா வைத்திருப்போர் மீண்டும் அபுதாபிக்குள் வரலாம் என்று அபுதாபி ஊடக அலுவலகம் தெரிவித்திருக்கின்றது. சுற்றுலா விசா வைத்திருப்பவர்களுக்கான பயண மற்றும் குவாரண்டைன் விதிமுறைகளை ஊடக அலுவலகம் நேற்று வெளியிட்டது. இது குறித்து உங்களுக்கு இருக்கின்ற கேள்விகளும் சந்தேகங்களும் தொடர்பான சிறிய விளக்கம் இது. சுற்றுலா விசா வைத்திருப்பவர்கள் அபுதாபிக்குள் நுழைய கொரோனா பிசிஆர் நெகட்டிவ் சான்றிதழை வைத்திருப்பது அவசியமா? நிச்சயமாக. பச்சை நிற பட்டியலில் இடம்பெற்றுள்ள நாடுகளிலிருந்து அபுதாபி வருவோர் தங்களுடைய பயண திகதிக்கு முன்னதாக தொன்னூற்றி ஆறு மணி நேரத்துக்குள் எடுக்கப்பட்ட பிசிஆர் நெகட்டிவ் சான்றிதழை வைத்திருக்க வேண்டும். அபுதாபிக்கு வந்த பிறகு மீண்டும் ஒரு கொரோனா பரிசோதனைக்கு உட்பட வேண்டும். அதன் முடிவுகள் வரும் வரையில் தங்களை தனிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும். பச்சை நிற பட்டியலில் அமைந்துள்ள நாடுகள் இவைதான்: Australia, Brunei, China, Greece, Greenland, Hong Kong, Malaysia, Mauritius, New Zealand, Saudi Arabia, Singapore, Taiwan, Tajikistan, Thailand, Uzbekistan, Vietnam.
பச்சை பட்டியலில் இடம்பெறாத நாடுகளிலிருந்து அபுதாபி வருகின்ற பயணிகள் விமானத்திலிருந்து இறங்கிய உடனே குவாரண்டைன் அமைப்பில் பதிவு செய்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு எலக்ட்ரானிக் கைப்பட்டை ஒன்று வழங்கப்படும். பத்து நாள் குவாரண்டைன் முழுவதும் அவர்கள் அதனை அணிந்திருக்க வேண்டும். எங்கே குவாரண்டைன் இருக்க வேண்டும் என சுகாதாரத்துறை அதிகாரிகள் முடிவு செய்வார்கள். அதாவது பயணிகள் ஹோட்டல் அல்லது மருத்துவத்துறையினர் அளிக்கப்படுகின்ற தங்குமிடங்கள் அல்லது பயணிகளின் வீடு என எதில் தங்க வைக்கப்பட வேண்டும் என்பது அதிகாரிகளே முடிவு செய்வார்கள். ஒரே மாதிரியான பி சி ஆர் வழிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். அதாவது புதிய வழிமுறைகளின்படி ஆறு மற்றும் ஆறு நாட்களுக்கு மேலாக அபுதாபியில் தங்கியிருப்பவர்கள் ஆறாம் நாளிலும் மற்றும் அதற்கு மேற்பட்ட நாட்கள் தங்கியிருப்பவர்கள் பனிரெண்டாம் நாளிலும் பி சி ஆர் பரிசோதனை எடுத்தல் வேண்டும். குவாரண்டைன் முழுவதும் பயணிகள் எலக்ட்ரானிக் கைப்பட்டையை அணிந்திருத்தல் வேண்டும். அபுதாபி வந்து பத்து நாட்களுக்கு பிறகு எடுக்கப்பட்ட கொரோனா பரிசோதனையில் நெகட்டிவ் என்று முடிவு வரும் பட்சத்தில் மருத்துவ அதிகாரிகளே கைப்பட்டையை அகற்றுவார்கள். பனிரெண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகள், தீவிர மற்றும் மிதமான உடல் ஊனமுற்றோருக்கு பயண திகதிக்கு முன்னர் கொரோனா பரிசோதனை எடுத்திருக்க வேண்டும் என நடைமுறையிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய வகை கொரோனா குறித்து மக்கள் யாரும் கவலையடைய வேண்டாம், அமீரக அரசு தகவல். அமீரக அரசின் அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளரான doctor Omar Abdul Rahman Al Hammadi ஐரோப்பாவில் பரவ துவங்கிய புதிய வகை கொரோனா வைரஸ் குறித்து நேற்று ஊடகங்களுக்கு பேட்டியளித்துள்ளார். அப்போது புதிய கொரோனா வைரஸ் தொடர்பாக மக்கள் யாரும் பயப்பட வேண்டாம், தேவையில்லாத வதந்திகளை யாரும் பரப்ப வேண்டாம், தொடர்ந்தும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் மக்களை அறிவுறுத்தியிருக்கின்றார் ஹம்மாடி. மேலும் அமீரகத்தில் அனைத்தும் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது. குடியிருப்பாளர்கள் மற்றும் குடிமக்களுக்கு வேண்டிய சுகாதாரம் மற்றும் பாதுகாப்பை தமது சுகாதாரத்துறை திறம்பட வழங்கியிருக்கிறது. வெளிநாடுகளிலிருந்து அமீரகம் வருவோர் தனிமைப்படுத்திக் கொள்ளுதல், அறிகுறிகள் இருந்தால் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு செல்லுதல் போன்ற விதிமுறைகளை கட்டாயம் பின்பற்றப்பட வேண்டும் என்றார். வைரஸ்கள் அனைத்துக்குமே ஒரே குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அவற்றின் ஜீன்களில் மாற்றம் ஏற்படும். இது இயற்கையானதுதான். நமது தடுப்பு மருந்துகள் நம்மை காக்குமா என்பது குறித்து மக்கள் பயப்பட தேவையில்லை என்று ஹம்மாடி விளக்கியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அமீரக வரலாற்றிலேயே சிறந்த வருடமாக இருக்கும். அபுதாபி இளவரசரை சந்தித்த துபாய் ஆட்சியாளர் உறுதி. அமீரகத்தின் துணைத் தலைவரும் பிரதமரும் துபாய் ஆட்சியாளருமான பெருமதிப்புக்குரிய ஷேக் முகமது பின் ரஷீத் அல் மக்தோம் மற்றும் அபுதாபியின் பட்டத்து இளவரசரும் அமீரக ஆயுதப்படை தலைமை துணைத் தளபதியுமான பெருமதிப்புக்குரிய ஷேக் முகமது பின் ஷாயித் அல் நஹ்யான் அவர்களும் அல் மர்மூம் பகுதியில் உள்ள பாதுகாக்கப்பட்ட பாலைவன ஏரிக்குள் சுற்றுலா சென்றனர். இதுகுறித்து டுவிட்டரில் துபாய் ஆட்சியாளர் சகோதரரும் தலைவரும் எனது நண்பருமான ஷேக் முகமது பின் ஷாயித் என்னை சந்தித்தார். அமீரகத்தின் சிறப்பான எதிர்காலத்தை குறித்து பேசினோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நிச்சயம் அமீரக வரலாற்றிலேயே மிகச்சிறந்த ஆண்டாக இருக்கும் என நாங்கள் தீர்க்கமாக நம்புகின்றோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த டிசம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி துபாய் ஆட்சியாளர் வேர்ல்ட் கூலண்ட் வின்டர் எனும் பெடரல் உள்நாட்டு சுற்றுலா திட்டத்தை ஆரம்பித்து வைத்தார். இதன் நீட்சியாக இரு தலைவர்களும் அல் மர்மூம் ஏரிக்கு சுற்றுலா சென்றனர். இதனை பற்றி துபாய் ஆட்சியாளர் அவருடைய ட்விட்டர் பக்கத்தில், நான் முகமது பின் ஷாயித் அல் நஹ்யானுடன் இருக்கும் போது சுற்றுலா பயணங்களும் வாழ்க்கையும் அழகாக தெரிகிறது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அமீரக குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்கள் நாட்டின் பிரசித்தி பெற்ற தலங்களுக்கு பயணிக்கும் நோக்கில் ஆரம்பிக்கப்பட்டு நாற்பத்தி ஐந்து நாட்கள் நீடிக்கும் இந்த திட்டத்தினை உள்ளூர் சுற்றுலா நிறுவனங்கள், பொருளாதார அமைச்சகம் மற்றும் அமீரக ஊடக அலுவலகம் ஆகியவை மேற்பார்வையிடுகின்றன. Tamilan twenty four தொலைக்காட்சியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருப்பதற்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.